ஓடி விளையாடு பாப்பா, நீ நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
கூடி விளையாடு பாப்பா.
சின்னஞ்சிறு குருவி போலேமே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ணப் பறவைகளைக் கண்டு கொத்தி திரியும் அந்த கோழிமால் அதை கூட்டி விளையாடு பாப்பா.
காக்காய் கள்ளத்தனம் செய்யும் பார், அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா.
பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. வாலை குழைத்து வரும் நாய்தான் பாலை பொழிந்து தரும் பாப்பா.
பசுமிக நல்லதடி பாப்பா.
வாலை குழைத்து வரும் நாய்தான் மனிதர்க்கு தோழனடி பாப்பா.
காலை எழுந்தவுடன் படிப்பு போம், பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
பொய் சொல்லக்கூடாது பாப்பா, பையன் என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா.
தெய்வம் நமக்கு துணை பாப்பா. ஒரு.